வணக்கம் தமிழ் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க வீடியோ வந்து திருப்பதி திருமலையில் உள்ள ஒரு சில இடங்களை பற்றி. ஸ்ரீவாரி பாதம், பாப விநாசனம், Sila thoranam, ஆகாசகங்கை, இதெல்லாம் ஒரு சில இடங்கள் வந்து மேலே இருக்குது. இப்போது நம்ம ஸ்ரீவாரி பாதத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். Sila thoranam, ஸ்ரீவாரி பாதம் அதை பார்க்க தான் போயிட்டுருக்கோம். இப்போது பெருமாள் வந்து நம்ம நேராக திருப்பதி வந்தோம் அப்படின்னா மேலே திருமலையில் வந்து பெருமாளை மட்டும் கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிடுவோம். சரிங்களா? அப்போ நமக்கு டைம் வந்து பார்த்திங்கன்னா டைம் இருக்காது. ரூம் எடுத்து தங்கியிருந்து போகிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, இந்த இடத்தெல்லாம் போய் பார்க்கலாம். ஆனால் ரூம் எடுக்காமல் ஃப்ரீ தரிசனம் மட்டும் பார்த்துட்டு ஒரே நாளில் கிளம்புறவங்களாம் இருக்காங்க. அவங்களாம் இந்த இடத்த மிஸ் பண்ணிவிடுவாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பெருமாளை மட்டுமே கும்பிட்டுட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கீழே தாயார் சன்னதி கூட போகிறவங்க போக மாட்டாங்க. தாயார் சன்னதி வந்து அலமேலு மங்காபுரம், அதுக்கு கூட நம்ம போகிறதுக்கு டைம் இருக்காது. ஒரு சில பேர் வந்து மங்காபுரம் போயிட்டு சாமி கும்பிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, தரிசனம் பார்க்குற டயத்துலேயே நம்ம போய் இந்த இடத்தையும் பார்க்கலாம். அது எப்படின்னு பார்த்தோம்னா, இப்போது எக்ஸாம்பிளாக நைட்டு 12 மணிக்கு நமக்கு தரிசனம். நம்ம ஒரு 6 மணிக்கு உள்ளே போய் கீ கவுண்டரில் வெயிட் பண்ணுறோன்னு வச்சுங்க. வைகுண்டத்தில் வெயிட் பண்ணுறோம். 6 மணிக்கு நம்மளை உள்ளே விட்டு லாக் பண்ணிடுவாங்க. நம்ம ஒரு 8 மணிக்கு வெளியே போகிறதுக்கு நம்மளை வந்து அலோவ் பண்ணுவாங்க. வெளியே போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம். அந்த டயத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இங்கே போகிறதுக்கெலாம். இப்போது ஒரு 8 மணிக்கு நம்ம டோக்கன் உள்ளே போட்டு டோக்கன் கொடுக்குறாங்கல்ல, அந்த டோக்கனை வச்சு எக்ஸிட்டு, அந்த இதுக்குன்னு ஒரு எக்ஸிட் வழி வச்சுருப்பாங்க. அந்த எக்ஸிட் வழியில் போயிட்டு இந்த டோக்கனை காட்டிட்டு நம்ம வெளியே போகலாம். அப்போது எக்ஸிட் வழியில் நம்ம வெளில போயிட்டு உங்களுக்கு என்ன டவுட்டு வரும் அப்படின்னா, நம்ம போனோம்னா திருப்பி அதே கவுண்டருக்கு வந்துட முடியுமா, இல்லை தரிசனம் மிஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி பயப்படுவோம். அப்படிலாம் பயப்பட தேவையில்ல. நமக்கு 12 மணிக்கு தரிசனம் அப்படின்னா நம்ம ஒரு 2 ஹவருக்கு முன்னாடி நம்மளை முன்னாடியே வர சொல்லுவாங்க, அவ்வளோதான். திருப்பி அதே கவுண்டருக்கு திருப்பி ரீஎன்ட்ரி அப்படின்னு போர்டு போட்டிருப்பாங்க. ரீஎன்ட்ரி வழியாக நம்ம உள்ளே வந்துடலாம். ரீஎன்ட்ரி வந்து மியூசியம் இருக்கும். மியூசியத்துக்கும் நேர் ஆப்போசிட்டு அதில் ஒரு சின்ன ரோடு போவோம். அது வழியாக போனோம் அப்படின்னா அங்கே போர்டே போட்டிருப்பாங்க ரீஎன்ட்ரி அப்படின்னு சொல்லி. அது வழியாக போயிட்டு திருப்பி நம்மளுடைய டோக்கனை காட்டிட்டு நம்ம அழகாக உள்ளே போயிட்டு அதே கவுண்டரில் நம்ம எந்த நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதே கவுண்டரில் நம்ம போய் டோக்கனை காட்டிட்டு உள்ளே போய்க்கலாம். மீதி மற்றபடி நம்ம திருப்பியும் அதே தரிசனத்துக்கு நம்ம போயிடலாம், மிஸ்லாம் ஆகாது. நம்ம என்ன அந்த 2 ஹவருக்கு முன்னாடி வந்துடணும், அவ்வளோதான். ஓகே, இப்போ நம்ம ஒரு 8 மணிக்கு வெளியே கிளம்புறோம்னு வச்சுங்க. 8 மணிக்கு வெளியே கிளம்பி எக்ஸிட் வழியாக வெளியே வந்துடுறோம். வெளில வந்தோம்னா ஃப்ரீ பஸ் போவோம். ஃப்ரீ பஸ்ஸில் அழகாக நம்ம ஏறி நேராக திருமலையில் உள்ள திருமலை பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து நமக்கு பஸ்ஸு போகுது.
சுமோ போவோம், ஜீப்பு போவோம். பட் ஆனால் சுமோ ஜீப்பில் கண்டிப்பாக ஏறாதீங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு பேக்கேஜாக நம்மளை பேசி கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போனாங்கன்னா ஒரு டைம் வந்து இப்போ நம்ம ஸ்ரீவாரி பாதம் போகிறோன்னா அவங்க ஒரு டைம் கொடுத்துருவாங்க, 30 மினிட்ஸில் வந்துருங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. அப்போ நம்ம அவசர அவசரமாக போய் 30 மினிட்ஸை முடிச்சுட்டு திருப்பி வந்து சீக்கிரம் சீக்கிரம் வரணும். ஒரு 10 பேர் கூப்பிட்டு போகிறாங்க, ஒரு 8 பேர் கூப்பிட்டு போகிறாங்கன்னா எல்லோரும் வந்தோடனே அழைச்சிட்டு போவாங்க. இதுவே பஸ்ஸில் போகிறோம் அப்படின்னா நம்ம போயிட்டு அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்கும். நம்ம போயிட்டு பொறுமையாகவே நம்ம அந்த இடத்த சுற்றி பார்த்துட்டு ரிலாக்ஸாக வந்து அடுத்தது பஸ்ஸு வரும்போது பஸ்ஸில் ஏறி இப்போது ஸ்ரீவாரி பாதம் பார்த்தாச்சு, அடுத்தது நம்ம சிலாதோரணத்தில் வந்து இறங்கிக்கலாம். சிலாதோரணத்தில் இறங்கி ரிலாக்ஸாக பார்த்துட்டு அதே மாதிரி பாபநாசனம் போகிறதுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த வசதிலாம் இல்லை. இப்போ பஸ்ஸு நமக்கு நிறையா விட்டுருக்காங்க. அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ஸு கண்டிப்பாக வரும். அப்போ நம்ம கரெக்டாக போய் ஒவ்வொரு இடத்தையும் பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு வரலாம். அதனால் கண்டிப்பாக பஸ்ஸை வந்து யூஸ் பண்ணுங்கள். பஸ்ஸு வந்து 120 ரூபாய் என்னமோ சார்ஜ் பண்ணுறாங்க. அப் அண்ட் டவுன் டிக்கெட் கொடுத்துருவாங்க. ஒன்ஸ் நம்ம டிக்கெட் எடுத்துட்டோம்னா நம்ம ஏறி ஏறி இறங்கிக்கலாம். இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். திருப்பி அதே மாதிரி கரெக்டாக நம்ம ஆகாசகங்கை இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம திருப்பி அதே இடத்துக்கு வந்துடலாம். அதாவது நம்மளை திருப்பி கொண்டு வந்து திருமலையில் பஸ் ஸ்டாண்டில் கொண்டு வந்து விட்டுருவாங்க. அப்போ நம்ம ஃப்ரீ பஸ் வருது பார்த்தீங்களா, அதில் ஏறி அழகாக மியூசியம் இருக்குது பார்த்தீங்களா, மியூசியத்தில் வந்து இறங்கி மியூசியம் கரெக்டாக இறக்கி விடுவாங்க. மியூசியம் சொன்னால் இறக்கி விட்டுருவாங்க. மியூசியத்தில் இறங்கிக்கிட்டு நம்ம நேராக உள்ளே போயிட்டு ரீஎன்ட்ரி வழியாக நம்ம உள்ளே போயிட்டு உள்ளே போயிடலாம். சரிங்களா? இந்த இடம் Sila thoranam. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள பாறைகள் பார்த்தீங்கன்னா 160 கோடி வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பாறைகளாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உண்மையே இதெல்லாம் ரொம்ப ரொம்ப மனசுக்கு நிம்மதியான இடம். பெருமாளை மட்டும் நம்ம கும்பிட்டு அப்படியே கிளம்பிடுவோம். கண்டிப்பாக இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு போங்க. பாருங்கள் மக்கள் எவ்வளோ பாருங்கள், அங்கே பாருங்கள் என்னென்னலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாம் வந்து இந்த இடத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு போகலாம். சின்ன ஒரு அருவி மாதிரி அப்படியே தண்ணி ஒன்று ஓடு, தண்ணி வாய்க்கால் மாதிரி போகுது. அது வந்து மேலே இருந்து கீழே இறங்குது. திருமலையிலே இந்த இடம் தான் ரொம்ப உயரமான இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது பெருமாள் வந்து முதல் பாதம் வந்து ஸ்ரீவாரி பாதம். அதாவது தெலுங்கில் என்ன சொல்கிறாங்க, ஸ்ரீவாரி பாடலு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்ரீவாரி பாதத்தில் முதல்ல பாதம் வச்சுருக்காரு. ரெண்டாவது இடம் வந்து இந்த சிலா தோரணத்தில் பாதம் வச்சுருக்காரு. மூணாவது இடம்தான் இப்போ இருக்கிற அந்த கருவறை. அதாவது இப்போ திருமலையில் உள்ள கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இறங்கி அங்கேருந்து அருள் பாலிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் அங்கே ஐதீகமாக நம்பப்படுது. இந்த கர்ப்பகிரகத்தில் இருக்கிற பெருமாளுடைய சிலை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த சிலா தோரணத்தில் பார்த்தோம்ல நம்ம, அந்த இடத்துல உள்ள பாறைகள்லேருந்து தான் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது எனக்கு தெரியல. அப்படி தான் நம்புகிறாங்க. இதுதான் வந்து ஸ்ரீவாரி பாதம். இதில் பெருமாளுடைய பாதங்கள் ரெண்டு தெரியும். இந்த இடத்த வந்து நாங்கள் வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா மழை, அப்படியே மேகங்கள்லாம் எப்படி இறங்கியிருக்கு பாருங்கள். நல்லா மழை பெஞ்சிருக்கு, நல்லா மழை டைம். இந்த டயத்துக்கு தான் வந்தோம் நாங்கள். ஃபுல்லாக திருமலையே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மேகம் மூடி இருந்துச்சு. இது ஃபுல்லாக பார்த்தா பனி மாதிரி இல்லை, இது மேகமூட்டம். அது மேகம்தான் அப்படி இறங்கியிருக்கு. இது வந்து ஒரு மர அணில், பெரிய அணில் வந்து அதுக்கு வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. அது வந்து இந்த கேரட்டு, பப்பாளி இதெல்லாம் சாப்பிட்டுட்டு நிற்கிது. ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது இந்த இடம், நல்லாவும் இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்களேன் அந்த அணில் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பார்க்க. ஒரு அணில் தான் தெரியுது, ஒன்றே ஒன்று தான் இருந்துச்சு. அது இதே இடத்துலையே இருக்கும் போல் இருக்குது. பார்க்க நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி இந்த இடத்த வந்து நம்ம சுற்றி பார்க்குறோம் பார்த்தீங்களா, சுற்றி வெறும் நல்லா மரங்கள், பெரிய அடர்த்தியான மரங்கள். மேலே திருமலையிலேயே வந்து இந்த இடம்தான் ரொம்ப உயரமான இடம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ரீவாரி பாதம் முடிச்சுட்டு அடுத்தது Sila thoranam முடிச்சுட்டு பஸ் ஏறினோம்னா அடுத்தது நேராக பாப விநாசனம் போவோம். பாப விநாசனத்துலேயும் இதே மாதிரி பார்த்துட்டு அடுத்தது ஆகாசகங்கை, ஆகாசகங்கையை நம்ம போய் பார்க்கலாம். இது எல்லாத்தையும் முடிச்சுட்டு அழகாக நம்ம பஸ் ஏறி நேராக திருமலையில் உள்ள பஸ் ஸ்டாண்டில் இறங்கணும் அப்படின்னா நமக்கு பஸ் இருக்கும். பஸ் ஏறி அழகாக போகலாம். இந்த இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் நம்ம மேலேயே வாங்கிட்டு வர்றது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே எல்லாமே கொஞ்சம் காசு அதிகமாக தான் இருக்குது. பசங்களுக்கு ஸ்நாக்ஸ்லாம் கொஞ்சம் நீங்கள் இங்கேருந்து போகிறப்பயே எடுத்துக்கலாம். வாங்கிட்டு போயிட்டோம்னா நமக்கு நல்லது. கண்டிப்பாக போனீங்கன்னா இந்த இடத்துக்கெலாம் போய் பார்த்துட்டு வாங்க. மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது. இது மெயினான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, ரூம் எடுத்து தங்குறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு நாள் வெயிட் பண்ணி நம்ம தங்கி பார்த்துட்டு போகலாம். ஆனால் இப்போது ஒரு நாள் ஃப்ரீ தரிசனத்தில் வர்ற நம்ம வந்து உடனே வந்து தரிசனம் பார்த்துட்டு போகணும் அப்படின்னும் போது, இப்போ உள்ளார நம்ம 12 மணி நேரம் நமக்கு தரிசன டைம் அப்படின்னா நம்ம அவ்வளோ நேரம் வந்து அந்த க்யூ கவுண்டர்லேயே நம்ம வந்து க்யூ காம்ப்ளெக்ஸ்லேயே வெயிட் பண்ணிகிட்டு இருப்போம். காம்ப்ளெக்ஸ்லேயே படுத்துக்கிட்டு வேறு ஒன்றும் டைம் பாஸுமே எதுவுமே இருக்காது. அதனால் நம்ம அந்த டயத்தை வந்து சூப்பராக இதில் யூஸ் பண்ணிக்கலாம். மறந்துடாதீங்க. போகும்போதே ஒரு பிளானோட போயிடுங்க. எப்படின்னா கிளம்பும் போதே காலையில் ஒரு 6 o'clock அங்கே இருக்கிற மாதிரி போயிட்டோம் அப்படின்னா, காலையில் கியூ காம்ப்ளெக்ஸ் போகிற மாதிரி போயிட்டோம்னா கண்டிப்பாக இந்த இடத்தெல்லாம் நம்ம போய் பார்க்கலாம். ரொம்ப நன்றி.